வணக்கம் நண்பர்களே. மலேசியால இருக்கக்கூடிய பத்து மலை முருகன் கோவில் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட சிறப்பு என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். காரணம், அங்க இருக்கக்கூடிய murugan நூத்தி நாற்பது அடி உயரத்துல பிரம்மாண்டமா காட்சியளிக்கிறது தான். எல்லாருமே அங்க போய் பார்க்கணும்னு ஆசையும் படுவோம். பட் பிராக்டிக்கலா அது வந்து எல்லாருக்கும் பண்ண முடியும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆனா நம்ம சேலம்ல ஏத்தாப்பூர் அப்படிங்கிற பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு murugan சிலை நூத்தி நாற்பத்தி ஆறு அடி உயரத்துல மிக பிரம்மாண்டமா உலகத்திலேயே உயரமான murugan சிலை அப்படின்னு பேர் வாங்கியிருக்குன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கும்பாபிஷேகம் பண்ணி கேட்டதை கேட்ட மாதிரியே அருள் புரியிற நம்ம முருக கடவுள் அங்க வீற்றிருக்காருங்க. அங்க போன அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட ஷேர் பண்றதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். அங்க எப்படி நம்ம ரீச் ஆகிறது, அங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன, நம்ம நினைச்சத நினைச்ச மாதிரியே அவர் எப்படி கொடுப்பாரு, அந்த ஃபீலிங் எனக்கு எப்படி இருந்தது, இது எல்லாமே உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். அன்னதான முறைகள், அங்க உங்க கையால அபிஷேகம் பண்ண வைப்பாங்க, அந்த எல்லா முறைகளையும் உங்களுக்கு சொல்லி இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்றேன். ஒரு சின்ன தகவல், மலேசியால இருக்கக்கூடிய murugan சிலையில வலது கையில வேல் இருக்கும், இடது கை இடுப்புல இருக்கும். பட் இந்த murugan சிலை கம்ப்ளீட்டா டிஃபரெண்டா இடது கையில வேல், வலது கையில மக்களை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு படைத்தலைவன் மாதிரியான ஒரு லுக்கை கொடுக்கும். பார்த்தா நம்மளால அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வர முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங்கை நம்ம நமக்கு இந்த murugan சிலை ஏற்படுத்தும். வாங்க பத்திரியிலே நம்ம வீடியோக்குள்ள போகலாம். salem டு ஆத்தூர் பைபாஸ்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ல ஏத்தாப்பூர் அப்படிங்கிற லொகேஷன்ல இந்த முத்துமலை முருகன் கோவில் அமைஞ்சிருக்குங்க. போகக்கூடிய வழியெல்லாம் மிகவும் ரம்யமா, ரெண்டு சைடும் பச்சை பசேல்னு மவுண்டைன் வியூஸோட வேற லெவல்ல இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஃபுல்லாவே விவசாய என்விரான்மெண்ட் தான். நான் வந்து பைபாஸ்ல வந்து கொஞ்ச நேரம் கடைசியில தான் ரீச் ஆனேன். துறையூர்ல இருந்து டிராவல் பண்ணதுனால பைபாஸ்ல ரீச் ஆகி கொஞ்ச தூரத்துலயே எனக்கு வந்து லெஃப்ட் சைட்ல வந்து கோயில் வந்துரும். நீங்க எப்படி வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பாத்துக்கோங்க. salem டு ஆத்தூர், ஆத்தூருக்கு முன்னாடியே ஒரு சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்ஸ் பிஃபோரே உங்களுக்கு இந்த Muthumalai Murugan Temple வந்துரும். ஓகேவா? நம்ம டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது பைபாஸ்ல லெஃப்ட் சைட்ல நம்மளுக்கு ஒரு ஆர்ச் வரும். அந்த ஆர்ச்ல இருந்து கரெக்டா டேர்ன் எடுத்தீங்கன்னா ஹாஃப் கிலோமீட்டர்ல முருகனை பார்த்த மாதிரியே உங்களால டிராவல் பண்ண முடியும். அந்த அனுபவத்தை உங்களுக்கு இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. பைபாஸ்ல வரேன். பைபாஸ்ல வந்துட்டு லெஃப்ட் திரும்பும் போது ஒரு சின்ன ஆர்ச் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்ச்ல இருந்து பாத்தீங்கன்னாலே murugan நம்மளை பாக்குற மாதிரியான ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ப்ளூ கலர் கார் வருது இல்லையா, அதுல அப்படியே லெஃப்ட் எடுக்கிறேன். லெஃப்ட் எடுத்தா நேரா தெரியுறது தான் இந்த சிலை. நான் எவ்வளவோ இடத்துக்கு போயிருக்கேங்க. காசி, கயா அங்கெல்லாம் இருக்கக்கூடிய புத்தர் சிலையெல்லாம் பெரிய லெவல்ல இருக்கும், எயிட்டி ஃபீட்ல இருக்கும், அதெல்லாம் பார்த்திருக்கேன். பட் இந்த சிலையை பார்க்கும்போது நம்மளோட மனம் நம்மகிட்ட இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பரவசத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறது தான் இந்த murugan சிலை. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி மலேசியால இருக்க முருகன்ங்கிறது கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட். இந்த murugan ஒரு படைத்தலைவன் மாதிரி நம்மளை அருள் புரிகிற ஒரு மாதிரி காட்சி அளிக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. உங்களால அந்த இடத்த நீங்க எப்படா ரீச் பண்ணுவோங்கிற மாதிரி இருக்கும் நம்ம கார்ல போயிட்டு இருக்கும் போதே. அப்படி ஒரு அழகான முருகனை நீங்க அங்க பாப்பீங்க.
லிஃப்ட்ல மேல போய் அந்த முருகனோட வேல் இருக்கு பாத்தீங்களா, அறுபடை வீட்லயும் வச்சு அந்த மூலவட்டை வச்சு பூஜை பண்ண வேலுக்கு உங்க கையால அபிஷேகம் பண்ண முடியும். இங்க வந்து கார் பார்க்கிங் கம்ப்ளீட்டா ஃப்ரீ கொடுக்குறாங்க. மிச்சப்படி எல்லாமே காசுங்க. டாய்லெட்டா இருக்கட்டும், செருப்பு வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே காசு தான். உங்க நீங்க கார்ல வந்து பார்க் பண்ணிட்டு அப்படியே நேரா உள்ள வந்தீங்கன்னா சைடு வழியா தான் உள்ள என்டர் ஆக முடியும். முருகனோட இடது கை பக்கத்துல இருந்தா உள்ள என்டர் ஆக முடியும். வந்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். அந்த வியூ தான் இப்ப காமிச்சேன். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ தான் இப்ப காமிச்சேன். இந்த லிஃப்ட் தான் நம்ம ஏறி போவோம். வேலுக்கு பக்கத்துல தெரியுது இல்லையா, அந்த லிஃப்ட்ல ஏறி போய் அங்க வேல் பக்கத்துல இருந்து நம்ம அபிஷேகம் பண்ணுவோம். ஆபீஸ்ல இருநூத்தி ஐம்பது ரூபா கட்டி டோக்கன் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டோக்கன், இந்த மாதிரி ஒரு சந்தன மாலை, கீழே ஒரு ருத்ராட்சம், murugan சிலையோ murugan டாலரோட இருக்கக்கூடிய அந்த மாலையை நம்மள்ட்ட கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு இங்க வந்து நம்ம நூத்தி எட்டு தடவை ஓம் சண்முக பதையே நமோ நமக, இல்லைன்னா ஓம் சரவண பவ, இந்த மந்திரத்துல ஏதோ ஒண்ண உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நூத்தி எட்டு தடவை உச்சரிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அவங்க வந்து சில மந்திரங்களை சொல்லுவாங்க. சொல்லி கலச நீரை உங்கள்கிட்ட கொடுத்து உங்க கையால அத முருகனுக்கு அபிஷேகம் பண்ண வைப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க அமைஞ்சிருந்த அந்த சிவன் பார்வதி விநாயகர் முருகனோட இருந்த அந்த காட்சி வந்து வேற எங்கேயுமே நான் பார்த்தது கிடையாதுங்க. அப்படி ஒரு காட்சியா இருந்தது. சிலையா இவ்வளவு அழகா தத்ரூபமா இருந்த மாதிரி இருந்தது. அவர் முன்னாடியே நம்ம உட்கார்ந்து நம்மளோட ஆஹ் கலசத்துக்கு தேவையான மந்திரங்களை சொல்லி அந்த கலசத்தை கையில வாங்கிட்டு போகும்போது அது வேற லெவல்ல இருக்குங்க. கலசம் யூஸ் பண்ணும்போது ஜென்ஸ் வந்து ஷர்ட் பனியன் போடக்கூடாது. கழுத்துல அவங்க கொடுத்த அந்த சந்தன மாலையை அணிஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க மந்திரங்களை சொல்ல ஆரம்பிப்பீங்க. மந்திரத்தை சொல்லிட்டு அவங்க நம்மளை கூட்டிட்டு போய் இந்த முருகனை தரிசிக்க வைப்பாங்க. அதாவது அந்த நூத்தி நாற்பத்தாறு அடி உயரம் இருக்கக்கூடிய இந்த முத்துமலை முருகனை தரிசிக்க வைப்பாங்க. இந்த முருகனை பத்தின சிறப்பை நம்மள்ட்ட சொல்லுவாங்க. இதுல சில விஷயங்களை நான் போட்டிருக்க மாட்டேன். காரணம், நீங்க நேரா போய் பார்க்கும்போது அந்த வைப் எனக்கு கிடைச்ச அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் தடவை அந்த இடத்துல சரணம், ஓம் சண்முக சண்முகபதியே நமோ நமக, இந்த மாதிரி மந்திரங்கள் ஒழிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு வைப்ரேஷனா இருக்கு அந்த இடமே. நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம ஒரு டூ ஃபிஃப்டி ருபி கொடுத்து அதை பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அதுல கிடைச்சிரும். டூ ஃபிஃப்டி ருபிக்கும் ஒர்த்துன்னு நீங்க ஃபீல் பண்ற அளவுக்கு அங்க இருக்கும். போயிட்டு அந்த காதுல இருக்க குண்டலங்கள் ஆடுது பாருங்களேன். இப்படி ஒரு murugan சிலையை நான் இதுவரையும் பார்த்ததே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கையில. இன்னொரு ஒரு மிக அற்புதமான விஷயம், அந்த லிஃப்ட்ல இருந்து பாக்குறப்ப பாருங்க, நீங்க இந்த murugan சிலையை இடுப்பு வரையும் கட்டிட்டாங்களாம். கட்டிட்டு பார்க்கும்போது அங்க பாருங்க, murugan படுத்திருக்க மாதிரியான ஒரு காட்சியை பார்த்திருக்காங்க. இதுதான் பிரம்மாண்டத்துல உச்சம்னு சொல்லலாம். மூணு murugan சிலை நேர்கோட்டுல இருக்கும். அந்த படுத்திருக்க murugan சிலை, இந்த நூத்தி நாற்பத்தி ஆறு அடி உயர murugan சிலை, பின்னாடி ஒரு முந்நூறு வருஷம் பழமையான கோயில், இதெல்லாம் ஒரே நேர்கோட்டுல இருக்கிறது எப்படி ஒரு அதிசயங்க. முடிச்சுட்டு அங்கேயே அன்னதானம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. பன்னெண்டுல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் சாதம், சாம்பார், ரசம், மோர், ஒரு கூட்டு இல்லைன்னா ஒரு பொரியல் கொடுக்குறாங்க, ஊறுகாய், உப்பு. இதுதான் அங்க கொடுக்கக்கூடிய ரெகுலர் மெனு. பட் சாப்பாடு எக்ஸலண்டா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அருமையான murugan தரிசனத்தை முடிச்சுட்டு நம்ம கிளம்பணும். அந்த படியில ஏறி நீங்க ஜென்ரலா போறீங்கன்னா பத்து ரூபா சார்ஜ் பண்றாங்க murugan பக்கத்துல போய் நம்ம தொட்டு கும்பிடுறதுக்கு.
விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு மேல போய் முருகனை தரிசிச்சுட்டு வாங்க. உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸா இது இருக்கும். வாழ்க்கையில ஒரு தடவையாவது கம்பல்சரி போய் பார்க்கக்கூடிய இடங்கள்ல இதை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இப்படி ஒரு அருமையான முருகன் கோயிலை உங்களுக்கு சொன்னதுல, அதை பத்தி சொன்னதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.